சுக்கிர பகவான் விருச்சிகத்திலிருந்து விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மேன மீனம், மேஷம், ரிஷபம் ஏழு கூடியவர் இல்லையா? ஏழு கூடியவர் இப்பொழுது மேஷத்தில் ஆறாம் இடத்தில் மறைகிறார் என்பதால், ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம், மனைவியுடன் கொண்ட உறவு, இல்வாழ்க்கைன்னு சொல்றோம். அது வந்து ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது மனைவியுடனான உறவு வந்து பிரச்சனையாகும் என்றெல்லாம் ஜோதிட வல்லுநர்கள் நினைப்பீங்க. அதே சுக்கிரன் யாருங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே சுக்கிரன் உங்களுக்கு துலாம் என்ற ஸ்தானத்திற்கு அதிபதியாகப்பட்ட பனிரெண்டு கூடையவர். புத்தகத்தின் ரெண்டாவது புத்தகம் ரெண்டாவது பக்கம் என்ன சொல்லுது? ஏழு கூடையவன் ஆறில் மறைந்தால் என்ன ஆகும்னு சொல்லுது. ஏழாம் இடம் என்பது என்ன சார்? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சுக்கிர பெயர்ச்சி நடக்கவிருக்கிறது. வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு செல்லுகிறார். சுக்கிர பகவான் ஏழு குடையவர் ஆறாம் வீட்டில் தனக்கு பனிரெண்டில் மறைகிறார் என்றால் அதற்கெல்லாம் என்ன பிரச்சனைகளாகும், என்ன விதமான விஷயங்கள்லாம் நடக்குங்கிறத பார்க்குறோம். இதை நான் அடிக்கடி ஒரு ஜோதிட சாஸ்திரம் உங்களுக்கு சொல்லித் தருவேன். என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒன்று ஒரு விஷயத்தை சிம்மராசிக்கு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அஷ்டம சனிக்கு நான் தான் சொன்னேன், அதுக்கப்புறமா அது ஒரு ஊரே சொன்னிச்சு. சிம்மராசிக்கு வந்து சனி ஜென்ம சனி, அதாவது வந்து ஜென்ம எதிரி. அவர் வந்து ஆறு ஏழு கூடியவர் எட்டாம் இடத்தில் மறைவது வந்து ஆறு கூடியவர் எட்டில் மறைவதால் விபரீத ராஜயோகம் அப்படி நீங்கள் பார்க்கணும். எதிரி எதிரி கெட்டுட்டான்னு ஒரு பார்வை இருக்குது சார். ஜோதிடம் என்பது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஜோதிடம் என்பது ஒரு சட்ட புத்தகம். இந்த சட்ட புத்தகத்தில் இதுவும் ஒன் ஆஃப் the point, அதுவும் ஒன் ஆஃப் the point, அந்த மாதிரி நிறைய இருக்குது சட்ட புத்தகத்தில். அப்போது சுக்கிர பகவான் விருச்சிகத்திலிருந்து விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மேன மீனம், மேஷம், ரிஷபம் ஏழு கூடியவர் இல்லையா? ஏழு கூடியவர் இப்பொழுது மேஷத்தில் ஆறாம் இடத்தில் மறைகிறார் என்பதால் ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம், மனைவியுடன் கொண்ட உறவு, இல்வாழ்க்கைன்னு சொல்கிறோம். அது வந்து ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது மனைவியுடனான உறவு வந்து பிரச்சனையாகும் என்றெல்லாம் ஜோதிட வல்லுநர்கள் நினைப்பீங்க. ஆனால் அதே சுக்கிரன் யாருங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே சுக்கிரன் உங்களுக்கு துலாம் என்ற ஸ்தானத்திற்கு அதிபதியாகப்பட்ட பனிரெண்டு கூடையவர். அப்போ ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்கிறது? இந்த சட்ட புத்தகத்தில் என்ன போட்டிருக்கான்? பனிரெண்டு கூடையவர் ஏழில் மறை ஆறில் மறைந்தால் அது விபரீத ராஜயோகம் என்று கருத்தில் கொள்கன்னு சொல்லுது. பனிரெண்டு கூடையவர் ஆறில் மறையும் பொழுது அது விபரீத ராஜயோகமாக கருதப்படுகிறது. அப்போ அந்த விபரீத ராஜயோகம் என்னெல்லாம் பலன்கள் செய்யும்? பனிரெண்டு கூடியவர் ஆறில் மறைகிறார்.
அப்போ விரயங்கள் எல்லாம் சுப வரவாக மாறும், சுப செலவுகளாக மாறும். எது எதெல்லாம் நீங்கள் தண்டத்துக்கு செலவு பண்ணீங்களோ அந்த செலவுங்கிற சாப்டர் எல்லாம் பாசிட்டிவானதாக மாறும். ஆமாம் சார், மாசானா நான் வந்து இவ்வளோ அமௌண்ட் செலவு பண்ணுறேன், எதுக்காக? ஜிம்முக்காக செலவு பண்ணுறேன், என் உடல்நல ஆரோக்கியத்தில் அக்கறையை பேணுறேன், இதெல்லாம் நான் செலவு பண்ணுறேன், நான் இவ்வளோ தூரம் வந்து காய்கறிகள் கீரைகள்லாம் விரும்பி சாப்பிட்றேன், வர வச்சு சாப்பிட்றேன், அதுக்காக செலவு பண்ணுறேன். இப்படி உங்களுடைய செலவுகளை வரவுகளாக மாற்றுவது ஒரு கலை. செலவுகளை வரவுகளாக மாற்றுறது. நிறைய பேர் வீட்டில் பார்த்துருக்கீங்களா, பையனை பெற்றவங்க பொண்ணை பெற்றவங்க கான்செப்ட் இருக்குது. ஒரு ஒரு அம்மாவுக்கு ரெண்டு பசங்க இருந்தாங்க, ஒரு பையன் பொண்ணு இருந்ததுன்னா பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறது, பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறது இவங்களுக்கு செலவான். என்ன இவங்ககிட்ட வர கிளைண்ட்ஸ் சொல்கிறத சொல்கிறேன். இன்னும் நம்ம இந்த சமூகத்தில் தான் வாழ்கிறோமான்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது நமக்கு செலவான். ஆனால் பொண்ணு கல்யாணத்தில் நம்ம எதெல்லாம் செலவு பண்ணோமோ அதை பையன் கல்யாணத்தில் வரவா எடுத்துடலாமா? இதுங்க எப்படி யோசிக்குது பார்த்தீங்களா இல்லையா? ஸோ அப்போது அந்த ப பன்னிரெண்டாம் வீடு என்பது எது உங்களுக்கு செலவை தந்ததோ அந்த செலவை வருமானமாக மாற்றுவது. சார் நிறைய பேர் வீட்டில் மொய் விருந்தெல்லாம் வைப்பாங்க சார். மொய் விருந்து வைப்பாங்க. ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஒருத்தர் சும்மாவே பத்திரிக்கை வச்சுட்டே சுற்றிட்டே இருப்பான். நம்ம குடும்பத்திலே ஒருத்தனை பார்த்தீங்கன்னா, ஹேய் இப்போ என்னடா பிரச்சனை? ஒன்றும் இல்லை, இப்போ இந்த மாதிரி வந்து என்னுடைய ஒன்று விட்ட பங்காளிக்கு சித்தப்பாக்கு கல்யாணம், ஒன்று விட்ட பங்காளிக்கு சித்தப்பாக்கு கல்யாணமா, அதுக்கு எதுக்குடா பத்திரிக்கை வைக்கிறேன்? பார்த்தீங்கன்னா அந்த மொய் விருந்தில் பிஸியாகவே இருப்பான், கேம்பெயின் பண்ணிகிட்டே இருப்பான். ஸோ இந்த பன்னிரெண்டு ஒன்பது எது எதெல்லாம் செலவை தருகிறதோ அதை வரவாக மாற்றும். சரியா? அப்படி அதுக்கு நீங்கள் அர்த்தம் புரிஞ்சுக்கணும். அதுவே எது செலவு தந்ததோ அதுவே விபரீத ராஜயோகமாக மா மாறி வருமானத்தை தருகிறது. ஆறாம் இடத்துல சுக்கிரன் மறைகிறார். இதில் இந்த சட்டத்தினுடைய ரெண்டாவது பக்கத்துக்கு வரலாம். சட்டத்தினுடைய முதல் பக்கம் என்ன? நல்ல பாசிட்டிவான வேர்ட் சொன்னேன். பன்னிரெண்டாம் வீடு என்பது உங்களுக்கு வந்து விரயஸ்தானம். விரயஸ்தானாதிபதி வந்து ஆறில் மறையும் பொழுது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் எனும் அடிப்படையிலே ப்ளஸ் ஆகிவிட்டது. அதாவது வந்து நீங்கள் வந்து இதாகிட்டீங்க, பாசிட்டிவான பலன் தரும் விஷயங்களாக மாறிவிட்டதெல்லாம் சொன்னேன். இப்போது சட்ட புத்தகத்தின் ரெண்டாவது புத்தகம் ரெண்டாவது பக்கம் என்ன சொல்லுது? ஏழு கூடையவன் ஆறில் மறைந்தால் என்ன ஆகும்னு சொல்லுது. ஏழாம் இடம் என்பது என்ன சார்? லவ் அண்ட் லஸ் தான் ஏழாம் இடம். அவர் ஆறாம் இடத்தில் மறைஞ்சா நான் லவ்வும் லஸ்ஸும் இல்லாமல் போயிடும். லவ் இல்லாமல் போனால் கூட பரவாயில்ல சார், லவ் அண்ட் லஸ் ரெண்டுமே வந்து உங்களுக்கு இல்லாமல் போயிடும். விருச்சிகராசிக்காரர்கள் இந்த ஒரு மாதம் இந்த சுக்கிர பயிற்சி நடந்த அந்த ஒரு மாதம் தான் சுக்கிர பயிற்சி, இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து அடுத்து இருபத்தாறு வரைக்கும் லவ்ங்கிற சாப்டரே உங்கள் லைஃப்பில் இருக்காது. எப்போ பார்த்தாலும் busy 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 busy, எப்போ பார்த்தாலும் பிஸி. நான் ஒரு படம் சமீபத்தில் பார்த்தேன், அந்த லப்பர் பந்து படம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த அவங்க வந்து இந்த கசாப்பு கடைக்கார லேடியாக இருக்கும் அந்த அந்த அம்மா.
ஒரு கோழியை ஒரு சேவல் முகத்தை காட்டுவாங்க, இந்த இந்த அந்த பொம்பளை அந்த லேடி முகத்தை காட்டுவாங்க. ஹீரோ ஃபோனில் பேசுவார், பேசிட்டே இருப்பார். நான் இந்த மாதிரிலாம் இப்படி பண்ண போகிறேன், அதை பண்ண போகிறேன் எல்லாம் சொல்லிட்டு திடீர்னு I love you அப்படிம்பாரு. உடனே அந்த லேடிக்கு அப்படியே ஷாக் ஆயிரும். ஆ ஆ என்ன அப்படின்னு கட் பண்ணுவாங்க. அவ்வளோதான். அந்த சீனை மைண்டில் வச்சுக்கோங்க. இவ்வளோ தான் உங்கள் லவ்லாம். அந்த கேப்லேயே கடைசி அந்த எண்டு கார்டு போடும்போது மீண்டும் ஒரு நல்ல பதில் சந்திப்போம்னு நான் சொல்கிறேன்ல, அந்த மாதிரி அந்த எண்டு கார்டு போடும்போது ஒரு லவ் you சொல்லிட்டு முடிப்பார் அவர். அந்த லவ் you தான் உங்களுக்கு லவ் you. மற்றபடி உக்காந்து லவ் பண்ணலாம் உங்களுக்கு நேரம் கிடையாது. ஏங்க எங்கள்கிட்ட காசு போட தான் கிடையாது, கடன், வீட்டில் ஒரே பிரச்சனை, உக்காந்தாப்புல லவ் தான் பண்ணிகிட்டு இருந்தோம், அதுவும் போச்சா போச்சு. இந்த ஒரு மாதம் லவ் பண்ணுறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. அவர் வெரி பிஸியாக இருப்பார். சரியா? அதே மாதிரி நீங்களும் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. விருச்சிக ராசிக்காரர்களெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக மோசமான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது இந்த லவ் இல்லாமல் போகிறது தான். ஏன்னா உங்களை வந்து பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்களை கொஞ்சிக்கிட்டே இருக்கணும். இவங்களுக்கு அந்த லவ் தான் வந்து என்ன சொல்றது, உயிரோட்டம் மாதிரி. இந்த லவ் இல்லாமல் போயிடுச்சுன்னா அவங்களால வாழவே முடியாது. ஸோ ஆறாம் இடத்துல சுக்கிரன் வரும்பொழுது ஸ்கின் சம்மந்தப்பட்ட விஷயம் விஷயங்கள் ஏற்படும். ஒரு இந்த தேமல் படர்தாமரை எல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் வரும். அதே மாதிரி வந்து இந்த ஆறாம் இடத்துல சுக்கிரன் வரும்போது மூடி கொட்டுறது, அழகு அழகு குறையும். திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருப்பான், முன் மண்டையெல்லாம் ஃபுல்லாக வழுக்காயிரும். அந்த மாதிரிலாம் சில பேருக்கு தான் சார் சொட்டை அழகு, சில பேருக்கு தொப்பை அழகு, சில பேருக்கு சொட்டை அழகு, அந்த மாதிரிலாம் சொல்லலாம். சம்மந்தா சம்மந்தம் இல்லாமல் சொட்டை வரும்போது தான் அசிங்கமாக இருக்கும். அந்த மாதிரிலாம் ஏற்படும். திடீர்னு இங்கேருந்து ஒரு போர்ஷன் காண போயிடும், உலக வரைபடம் மாதிரி. அதுக்காக இவன் என்ன பண்ணுவான், என் நேரமும் மொட்டையாகவே அலைவான். ஏன்டா மொட்டையாகவே இருக்கீங்கன்னா, அது என்ன சார் திடீர் திடீர்னு ரவுண்ட் ரவுண்டாக முடி கொட்டிடுது சார், ரவுண்ட் ரவுண்டாக கொட்டுதா? இதுக்கெல்லாம் இதெல்லாம் இந்த சுக்கிரன் நம்ம எது எதெல்லாம் இந்த உலகத்தில் அல்பமான விஷயம் நினைக்கிறோமோ அதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒர்த்துன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த நகம் அல்பமான விஷயம், இந்த முகம் அல்பமான விஷயம், இந்த முடி அல்பமான ஒரு விஷயம். ஆனால் அது கொட்டினவனை போய் கேட்டு பாருங்க, அது எவ்வளோ பெரிய கோல்டன் ஸ்பேரோன்னு அவன் சொல்லுவான். ஏன் அப்படின்னா நமக்கு நல்லா இருக்க தொட்டு அதோட அருமை தெரியல, அது கெட்ட வார்த்தைக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் அந்த முடியை. ஆனால் அது இல்லாமல் போகும்போது தான். அப்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸ்கின்னு முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். ஒய்ஃபு கூட டீலிங்கே வச்சுக்காதீங்கன்றேன். அவங்க என்ன சொன்னாலும் சரி, yes madam, yes madam, yes madam, இது மட்டும் தான் நீங்கள் சொல்லணும், வேறு எதுவும் சொல்லக்கூடாது. ஸோ அதனால் அந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு ஒரு விபரீத ராஜயோகத்தை தருகிறது, செலவுகளை குறைக்கிறது, அட் the same time இல்வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொடுக்கிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் பெனாங்கிலும் வந்திருக்கிறது. பெனாங்கில் இருப்பவர்கள் நேரடியாக என்னை சந்திக்கலாம். பெனாங்கில் திரு கோபி என்பவர் அதை பார்த்துக்கிறார், அவர் நம்பர்லாம் தரேன். பெனாங்கில் வாழும் மலேசியர்கள் என்னை புக் பண்ணிக்கலாம், டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். வார வாரம் பெனாங் வருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.